நிறைய ladies after at the age of 40 வந்து இந்த முட்டி வலி பிரச்சனைனால அவஸ்தைப்படுறாங்க. ஏன் முட்டி வலி பிரச்சனை அவஸ்தைப்படுறாங்கன்னா, அந்த முட்டியில் இருக்கிற கொலாஜன்ன்ற தன்மை நாள் அடைய அடைய ப்ரோட்டீன் வந்து நம்ம எடுக்காத போது அது வந்து கம்மியாயிடுது. அது கம்மியாகாமல் இருக்கணும்னா நம்மளுக்கு கால்சியம் நல்லா இருக்கணும். கால்சியம் நல்லா இருக்கணும்னா களி சாப்பிட்ணும். ப்ளஸ் வந்து நம்ம ராகியில் என்னென்ன ரெசிபிஸ் செஞ்சு சாப்பிட முடியுமோ அதை சாப்பிட்ணும். கூட இந்த Vendakkai kadayal வந்து இதில் வந்து கொலாஜன்ன்ற தன்மை இருக்கிறதுனால, அந்த வழவழப்பு தன்மை இருக்கிறதுனால முட்டி வலியில் இருக்கிற போன்ஸ்லாம் வந்து நல்லா அடர்த்தியாக இருக்கும். ஸோ நம்ம இதை வந்து சாப்பிட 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 அந்த வலியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு நிவாரணம் ஆகும். இன்னொன்று வந்து மட்டன் பாயா, அதாவது ஆட்டுக்கால் பாயா சாப்பிடும்போது அதுலேயும் வந்து அந்த வழவழப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு அரை கிலோ வெண்டைக்காயில் வந்து கடையல் பண்ண போகிறேன். ஸோ ஒரு வெண்டைக்காய் நல்லா இந்த மாதிரி பீஸ் பீஸாக நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் போட்டு இந்த வெண்டைக்காவை சூப்பராக வந்து வதக்கிக்கிட்டேன். ஒரு 10 நிமிஷம், 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வதக்கணும். அந்த வதக்கும்போது அப்பப்போ கலரி விட்டு கலரி விட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் அந்த வழவழப்பு தன்மைலாம் இருக்காது. மோஸ்ட்லி நீங்கள் இதை விட சூப்பராக பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் கட் பண்ணி ஒரு சன்லைட்டில் ஒரு 10 நிமிஷம் வச்சாவே அது சூப்பராக அந்த வழவழப்பு தன்மைலாம் கம்மியாயிட்டு அதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி சாப்பிட்டா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இது வந்து களிக்கு வந்து நல்லா பெஸ்ட்டு காம்பினேஷன். இந்த வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால மலச்சிக்கல் கூட க்யூர் ஆகிடும். ப்ளஸ் வந்து ஃபர்டிலிட்டிக்கு ட்ரை பண்ணுறவங்க கூட அந்த ஆண்மை வந்து அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ வெண்டைக்காய் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு 2 ஸ்பூன் தனியாக, ஒரு 5-6 காஞ்ச மிளகா, நல்லா ஒரு 10 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வதக்கணும். அந்த வதக்க வதக்க அந்த வீட்டிலே வரும் பாருங்கள் அரோமா சூப்பராக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த பருப்பு சீக்கிரமாக வந்து குக் ஆகிடும். அதுக்காக தான் நல்லா வதக்குறோம். ஆயிலே வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வதக்கணும். நல்லா குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணீர் போட்டு பாயில் பண்ண போகிறோம். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வீட்டில் அடிக்கடிக்கு செய்வாங்க. என் மாமியார் சூப்பராக செய்வாங்க இந்த ரெசிபி. இது வந்து அவங்க வந்து இவ்வளோ 75 இருக்கும், ஆனாலும் அவங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குது போன்ஸு. ரீசன் என்னென்னா டெய்லி களி சாப்பிடுவாங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த Vendakkai kadayal கம்பல்சரி சாப்பிட்ருவாங்க. அதனால அவங்களுக்கு இது வரைக்கும் முட்டி வலி ஃபேஸ் பண்ணதில்லை. பட் நம்ம சுற்றி இருக்கிறவங்க வந்து 40 டச் பண்ணும்போதே அந்த முட்டி வலி, அந்த வலி, இந்த வலி சொல்கிறோம் இல்லை. ரீசன் என்னன்னா நம்ம ஹை ப்ரோட்டீனும் கால்சியமும் எடுத்துக்காத ஒரே ரீசன் தான். இது வந்து இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா வதங்கும் போது ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள், வீடே மணக்கும். அந்த ஸ்மெல் வந்துடுச்சுன்னா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி பருப்பை ஃபஸ்ட்டு நல்லா ஒரு 15 நிமிஷம் குக் பண்ணணும். இது வந்து பாத்திரத்தில் செய்யும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். குக்கரில் வச்சிங்கன்னா அந்த பருப்பு வந்து ஓவராக குக் ஆகி ஒரு மாதிரி செதறிடும், டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் நீங்கள் இந்த மாதிரி பாத்திரத்தில் பண்ணும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும்.
நல்லா வந்து குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ வெண்டைக்காய், இப்போ பருப்பு வந்து இப்படி வச்சு பார்த்தோன்னே உடையணும், அதாவது ஸ்மாஷ் ஆகணும். அந்த மாதிரி கண்டிஷனில் வெண்டைக்காய் நல்லா போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணிவிட்டு நான் எடுக்கிறேன் பாருங்கள். வெண்டைக்காவை தனித்தனியாக எடுத்துடணும். ஏன்னா மொத்தமாக வெண்டைக்காய் போட்டு ஃபஸ்ட்டே நம்ம கடைஞ்சிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த வெண்டைக்காய் வந்து ஓவராக வந்து கடைஞ்சிடும், அது மாதிரி ஜவ் ஜவ்வாக இருக்கும், டேஸ்ட்டுக்கு வந்து கம்மியாயிடும். இந்த மாதிரி பருப்பும் மிளகா பூண்டு அதெல்லாம் வந்து தனியாக ஒரு ஃபில்டரில் போட்டு எடுத்துகிட்டு தண்ணியோடு இருந்துச்சுன்னா கடையாது சரியாக மத்து சட்டியில். அதனால தண்ணி தனியாக ஃபில்டர் பண்ணிவிட்டு அது போட்டு சூப்பராக கடைஞ்சிட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நான் நல்லா கடைஞ்சிட்டு எவ்வளோ கடைய முடியுமோ அவ்வளோ சூப்பராக மத்து சட்டியில் வச்சு கடையணும். இன்னும் நல்லா பர்ஃபெக்டாக கடையணுன்னா 2 கால் நடுவில் இதை வச்சு கடைஞ்சா இன்னும் பர்ஃபெக்டாக கடையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வச்சிருக்குள்ள தண்ணி ரிமைனிங் வாட்டர் அதுவும் போட்டு நல்லா கடைஞ்சிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கடையிறீங்களோ அதுலேயே அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் வெண்டைக்காய் போட்டு நிறைய கடையக்கூடாது. இப்போ வெண்டைக்காய் போட்டதுக்கப்புறம் லைட்டாக அப்படி திருப்புறது மட்டும்தான். எவ்வளோ பேர் யூடியூப்பில் விதவிதமாக செஞ்சுருப்பாங்க, பட் இந்த ரெசிபி வந்து யூனிக் தான். நீங்கள் எங்கன்னா சர்ச் பண்ணி பாருங்கள். அப்படி இந்த ரெசிபி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் தேடி பார்த்த வரைக்கும் இந்த மாதிரி ரெசிபி யாரும் செஞ்சதில்லை. ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறேன்னு நினைக்கிறேன். எல்லோரும் வெங்காயம் தக்காளி போட்டு கடைவாங்க, பட் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்கள் கடைஞ்சி பாருங்கள். அப்புறமா கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிப்பியை திரும்ப திரும்ப செய்வீங்க. டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இன்னும் பர்ஃபெக்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பருப்பு மட்டும் கம்மி பண்ணிவிட்டு இன்னும் வெண்டைக்காய் நிறைய போட்டுக்கோங்க. அதாவது முட்டி வலியில் அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா பருப்பை கம்மி பண்ணிட்டு வெண்டைக்காய் நிறைய சாப்பிடுங்க. கான்ஸ்டிபேஷன் கம்ப்ளீட்டாக ரிசால்வ் ஆகிடும். இந்த தண்ணீர் வெண்டைக்காய் வந்து நைட்டே ஊற வச்சுட்டு அந்த தண்ணீர் குடிக்கும்போது பார்த்திங்கன்னா அல்சர் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும். கண்ணுக்கு நரம்புக்கு எல்லாத்துக்குமே நல்லது இந்த வெண்டைக்காய். மெயினாக முட்டிக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் 2 ஸ்பூன் ஆயில் போட்டு வடகம் கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டினா சும்மா வாசனை கம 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 கமன்னு தூக்குது. கண்டிப்பாக வெண்டைக்காய் கண்டிப்பாக வடகம் கூட என் சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். என்னென்னா பார்த்திங்கன்னா மழை இருக்கிற காரணத்தினால போட முடியல. வடகம் போடணும்னு பிளான் பண்ணுறேன், பட் வடகம் சன்லைட் இருக்கிறதுனால என்னால் போட முடியல. இது கூட வந்து களி செஞ்சுருந்தேன். ஒரு 6 பேருக்கு களி, அதனால கொஞ்சம் நிறையவே பெரிய பாத்திரமாக வச்சுக்கிட்டேன். பச்சரிசி நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா ரைஸ் வந்து குக் ஆனதுக்கப்புறம் ராகி மாவு ஒரு 3 கிண்ணம் இருக்கும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம்ஸ் இருக்கும் ராகி பவுட்ரு போட்டுட்டு சென்டரில் ஒரு 10 நிமிஷம் நல்லா குக் பண்ணதுக்கப்புறம் சென்டரில் மட்டும்தான் திருப்பணும். சுற்றி பக்கம் திருப்பிங்கன்னா உருண்டை ஃபார்ம் ஆகிடும். சென்டரில் மட்டும் திருப்பி இந்த பக்கம் ஒரு 3 டைம் அந்த பக்கம் ஒரு 3 டைம் திருப்பிட்டு ஒரு பாத்திரம் இல்லைன்னா ஸ்டீல் பிளேட்டில் தண்ணி தடவிட்டு இதை எடுத்து அப்படி கொட்டினீங்கன்னா சூப்பராக வந்துடும். நீங்கள் களிக்கு நான் பால் ராகி பால் வருது, அது வேணால் வாங்கிக்கோங்க, அமேசானில் இருக்குது. பிடிச்சிருந்தா லைக்கை தட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.